Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் ஹரிஸ் முகமது இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஈரான் இஸ்ரேல் போர் ஒரு உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கு. அமெரிக்கா நேரடியாக ஈரானை தாக்கியிருக்கு. அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இல்லை ஈரான் நாங்கள் சரியான பதிலடி கொடுப்போம், பஹ்ரைனில் உள்ள அமெரிக்க கடற்படை தளத்தை தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இஸ்ரேலும் ஈரான் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. இஸ்ரேலுடைய விமானங்களை ஈரான் சுட்டு வீழ்த்துறாங்க. குறிப்பாக இதில் ஈரான் வந்து Hormuz நீர்வழிப்பாதையை மூட இருப்பதாக ஒரு தகவல் இருக்குது. அதை மூடிட்டா உலக நாடுகள் மத்தியில் கச்சா எண்ணெய் விலை உயர வாய்ப்பு இருக்குது. ஈரான் எடுத்த இந்த அதிரடி முடிவு ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறாங்க. இந்த ஈரான் இஸ்ரேல் போர், அமெரிக்க தலையீடு, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இஸ்ரேல் என்றைக்குமே வந்து உலக நாடுகளினுடைய மத்தியஸ்தத்தையோ உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைதியையோ என்றைக்குமே விரும்பினதில்லை. மத்திய கிழக்காசிய நாடுகள்ல, மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல என்டையர் நீங்க அந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸை எடுத்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல்கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்குது. ஆனா 90 அணு ஆயுதங்கள் இஸ்ரேலிடம் இருக்குது. ஆனா மீதம் உள்ள மத்திய கிழக்கு ஆசிய நாடுகள்ல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எந்த வித நாடுகள்லையும் ஈவன் ஒரு வார்ஹெட் கூட இன்டர்நேஷனல் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டி ஒண்ணு இருக்குது. நியூக்ளியர் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டின்னு NPT ட்ரீட்டியை வந்து எல்லா நாடுகளும் சைன் பண்ணணும். அதுல இஸ்ரேல் மட்டும்தான் இதுவரைக்கும் சைன் பண்ணப்படல. அதே மாதிரி இதுவரைக்கும் ஆடிட், அந்த அட்டாமிக் எனர்ஜி, நியூக்ளியர் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ற யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய ஆடிட்டை எல்லா நாடுகளும் யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு கீழே வரக்கூடிய அந்த ஆடிட்டுக்கு ஒத்துழைச்சிருக்குது. ஆனால் இதுவரைக்கும் ஒத்துழைக்காத ஒரே நாடு இஸ்ரேல் மட்டும்தான். அப்போ இப்பேற்பட்ட ஒரு மனநிலையை கொண்ட நாடுகளை கையில் வைத்துக் கொண்டு மிடில் ஈஸ்டினுடைய பிராந்தியத்தில் நிலவக்கூடிய அமைதியை என்றைக்குமே வந்து இஸ்ரேல் வந்து துச்சமாக மதிச்சுதான் போயிருக்குது. ஆனா இந்த காசா வாருக்கு அப்புறம் நம்ம பாக்குறது என்னன்னா, காசாவைக்கு அப்புறம் காசாவில் நடக்கிறது என்னங்கிறது உலக நாடுகள் கண் முன்னாடி இருக்குது. ஒட்டுமொத்தமான 50,000 குழந்தைகளுக்கு மேல கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. காசாங்கிற என்டையர் ஒரு நாட்டினுடைய ஒரு இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்கி கிட்டத்தட்ட பல லட்சம் மக்களை கொன்று குவிச்சிருக்கிற இந்த இஸ்ரேலினுடைய கையாளாகாதத்தனத்தை எந்த விதமான உலக நாடுகளும் அவ்வளவு தீவிரமா கண்டிக்கிறத நம்ம பார்க்கவே முடியல. அப்படி இருக்குங்கும் போது, இது ஒரு புறம் இருக்கும்போது, அமெரிக்கா போன்ற உலகத்தினுடைய வீட்டோ பவரை வைத்திருக்கிற நாடுகள் டைரக்டாக இஸ்ரேல் போன்ற ஒரு அராஜகமான ஒரு நாட்டுக்கு துணையாக இன்றைக்கு போர்ல குதிச்சு மூன்றாம் உலக போரை துவங்குவதற்கான ஒரு வித்திப்பான ஒரு பாயிண்டா தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இது தேவையே இல்லை. இன்றைக்கு ஈரான் வந்து இன்றைக்கு அணு ஆயுதங்களை செறிவூட்டுகிறது, யுரேனியத்தை செறிவூட்டுகிறது அப்படின்னா அதை ஒரு கைண்ட் ஆஃப் டிப்ளமசி மூலியமா தான் வந்து அதை தடுக்கணும். அதை விட்டு போட்டு நீ டைரக்டா ஏதோ ஒரு டெமோக்ராட்டிக் நேஷன், இன்றைக்கு ஈரானுக்கு நடந்தது நாளைக்கு இந்தியாவுக்கு நடக்கலாம். அப்போ எந்த நாடுகள் மேலையும் நான் பிடிக்கல அப்படின்னா டைரக்டா நான் கொண்டு வந்து பாம்பை வீசிட்டு போவேன். இதே அணு உலையை ஒட்டுமொத்தமான இந்த உலகத்துல முதல் முதல்ல யூஸ் பண்ணது இதே அமெரிக்கா தான். ஆனா பெரியண்ணன் தோரணையாக நான் எப்பேற்பட்ட அணு ஆயுதங்களையும் நான் கொண்டு கிட்டத்தட்ட 5000 விதமான அணு ஆயுதங்கள் அமெரிக்காவிடம் இருக்குது. ஆனா இன்றைக்கு ஈரானிடம் ஒரு அணு ஆயுதம் இருந்ததாக எந்த விதமான ஒரு டிரான்சாக்சனல் எவிடன்ஸ் எங்கேயுமே இல்லைங்கிறத அவர்களுடைய கபார்டு, அவர்களுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இருக்கிறாங்களே துளசி கபார்டுன்னு, அவங்க அவங்களுடைய யூஎஸ் செனட் சபைக்கு அப்ரூவல் கொடுத்திருக்கிறாங்க, ஆமாம் ஈரானிடம் எந்த அணு ஆயுதம் இல்லைன்னு. அப்போ எந்த விதத்துல வந்து இன்றைக்கு அமெரிக்கா வந்து இஸ்ரேல் போன்ற ஒரு கொடு பாதகத்தை செய்து குழந்தைகளை கொன்று குவிக்கிற ஒரு தேசத்திற்கு ஆதரவாக காங்கிரசினுடைய ஒப்புதல் இல்லாம ஆன்டி கான்ஸ்டிடியூஷனலாக இன்றைக்கு வந்து ஈரான் மீது போரை தொடுக்கிறதுக்கு வித்தாய்ப்பா இருக்குது. அப்போ ஈரானுக்கு it has a self defence is what guarantee. Constitution படியும் உலகத்தினுடைய ஐநாவின் ஆர்டிகல் 56 வந்து ஒரு நாட்டின் மீது எந்த விதமான சமிகைகளும் இல்லாமல் எந்த விதமான டிப்ளமேட்டிக் ரூட்டையும் கையாளாகாமல் போரை தொடுக்கும் போது எந்த ஒரு சாவரன் நேஷனுக்கும் அவர்களுடைய சாவரனிட்டியை பாதுகாக்கக்கூடிய உரிமை இருக்கிறது. அப்போ Iran has their own sole authority to defend. அது யாராக இருக்கட்டும், இஸ்ரேலாக இருக்கட்டும் இல்ல அமெரிக்காவாக இருக்கட்டும். இன்றைக்கு அவர்கள் கையில் எடுத்திருக்கிறது அந்த ஹம்ரூஸ்ங்கிற பாத் வந்து எதையும் பசிபிக்கையும் அந்த மிடில் ரெட் சீயையும் கனெக்ட் பண்ற ஒரு ஸ்ட்ரெயிட். அது வழியாக உலகத்தினுடைய 20%க்குரிய ஆயில் டிரான்சாக்சன்ஸ் அது மூலியமாக அந்த ரூட் மூலியமாக தான், கடல் வழி மூலியமாக தான் நடக்குது. அப்போ இதை இன்றைக்கு ஈரானுக்கு அவர்கள் கையில் இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களையும் வைத்து அவர்கள் நாட்டின் மீது ஏவப்படும் முதிர்ச்சியற்ற ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அவர் இன்னைக்கு நான் வந்து நோபல் பீஸ் பிரைஸுக்கு வந்து பாகிஸ்தானை பின்வழி டோர் மூலியமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நான் டீல புரோக்கரேஜ் பண்ணேன், அதனால எனக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அதே ட்ரம்ப் தான் இன்றைக்கு அவர்களுடைய ஒட்டுமொத்தமாக 82 விழுக்காடு மக்கள் வந்து ஈரான் மேலே போற எக்காரணத்தை கொண்டும் இஸ்ரேலுக்காக தொடுக்க கூடாதுன்னு சொல்ற அதே போற இன்னைக்கு போய் ஈரான் மேல 3 குண்டை போட்டுட்டு வந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுடைய மக்களையும் மதிக்கல, உங்களுடைய நாடாளுமன்றத்தையும் மதிக்கல, இஸ்ரேல் போன்ற ஒரு கொடு பாதகத்தை செய்யக்கூடிய பெஞ்சமின் நேட்டன்யாகு போன்ற ஒரு வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு ஹிட்லரை இந்த உலகம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அவருக்காக நீங்க வந்து இன்னொரு அந்நிய நாட்டின் மேல கொண்டு போய் போற தொடுக்கிறீங்க, எந்த விதமான எவிடன்ஸுமே இல்லாமங்கும் போது இதை விட ஒரு அயோக்கியத்தனம் இந்த உலக நாட்டினுடைய தலைவர்கள் மத்தியில என்ன இருக்க முடியும்? அதற்காகத்தான் நார்த் கொரியாவும் சரி, சைனாவும் சரி, இன்றைக்கு ரஷ்யாவும் சரி, அத்தனை நாடுகளும் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக ஈரான் பின்னாடி நிக்கிறதுக்கு காரணம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்கள் இல்லை. இது வந்து அயோக்கியத்தனம். இது வந்து உலகத்தினுடைய யுனைடெட் நேஷன்ஸ் உடைய செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு எதிரான ஒரு விதியை இன்றைக்கு அமெரிக்கா முற்படுத்திருக்கிறது. இதே ஒரு விஷயத்தை தான் நாளைக்கு இந்தியா மேல ஏவலாம், சைனா பிடிக்கலாம், சைனா மேல கொண்டு போய் நேரா ரெண்டு குண்டை போடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னை எழுச்சியான இந்த ஒரு அயோக்கியத்தனத்தை கண்டிக்க வேண்டியது இந்த காலத்தினுடைய கட்டாயம். அதே மாதிரி இந்த அமெரிக்கர்களுக்கு எதிரான இந்த எதேச்சி அதிகாரமான இந்த விஷயத்தை ஒட்டுமொத்த உலக நாடுகளும் சேர்ந்து தடுக்க வேண்டியது இன்றைய காலத்தின் கட்டாயம். இது வந்து மிடில் ஈஸ்ட் நேஷன்ஸுக்கு மட்டும் இல்ல, இது வந்து ஒட்டுமொத்தமான உலகத்திற்கும் இது மிகப்பெரியான ஒரு டேஞ்சர் சிக்னல். இதை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டியது, இந்த உலக அரங்குல அமெரிக்காவை தனிமைப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமா நான் பாக்குறேன்.
இப்போ ஈரான் இஸ்ரேல் வாரில் இப்போ இஸ்ரேல் ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டாங்க ஈரானை. இப்போ ஈரான் சரியான பதிலடி கொடுக்கறதுனால அமெரிக்கா தலையீடு உள்ளே வந்திருக்கு. இப்போ போர் விமானங்களை சுட்டு வீழ்த்துறாங்க, ரொம்ப பேரதிர்ச்சியாக இருக்கும் அமெரிக்காவுக்கு அப்படிங்கிறாங்க. அதை நீர் வழித்தடத்தெல்லாம் மூடுறாங்க. ஈரானுடைய இந்த அதிரடி நடவடிக்கைகள் எப்படி பார்க்கறது?
கண்டிப்பா அது இந்தியா போன்று இந்தியாவிற்கு உற்ற தோழனாக இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைகளுக்கும் இந்தியாவை முதல் முதல்ல யுனைடெட் நேஷன்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி கவுன்சில்ல முதல் முதலில் ஆதரிச்ச நாடு ஈரான் தான். அப்போ அன்றைய இந்திரா காந்தி அம்மையாருடைய கவர்மெண்ட்ல அப்போ ஒரு உலக நாடுகள் மத்தியில அது ஒரு டெமோக்ராட்டிக் நேஷன். ஈவன் தோ அது வந்து அதற்கு பின்னாடி ஒரு மன்னர்கள் ஆட்சி புரிந்தாலும் கூட ரிப்பப்ளிக் ஆஃப் ஈரானுங்கிறது மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்து பூர்வமான நாடு. அதை தான் நான் முதல்ல சொன்னேன். இஸ்ரேல் இதுவரைக்கும் உலக நாடுகள்ல nuclear war treaty, nuclear proliferation ட்ரீட்டின்னு NPT ட்ரீட்டியை இதுவரைக்கும் கையெழுத்து போட்டு யுனைடெட் நேஷன்ஸோட செக்யூரிட்டி கவுன்சில்ல ஒப்படைக்கல. அவர்களுக்கு இருக்கக்கூடிய நியூக்ளியர் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன்ஸ் எவ்வளவு இருக்குங்கிறத இன்றைக்கு உலக நாடுகள் மத்தியில ப்ரூவ் பண்ணல. அப்போ எந்த விதமான ஒரு டெமோக்ராட்டிக் ரூட்டையும் எந்த விதமான ஜனநாயக பார்வையுமே பார்க்க முடியாத ஒரு இஸ்ரேலுக்கு ஆதரவாக உலகின் வல்லரசு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா போன்ற நாடுகள் உள்ளுக்கு வரும்போது இதுல என்ன பண்ண முடியும் ஈரான் அப்படிங்கறத தான் இஸ்ரேல் வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தாப்ல. மிஸ்டர் பெஞ்சமின் நேத்தன்யாகுங்கிற ஒரு war criminal, is a war criminal. அப்பேற்பட்ட ஒரு வார் கிரிமினல் என்ன பண்ண முடியும் ஈரானால் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் ஈரானுடைய அவர்களுடைய அணு ஆயுதங்களை தாண்டி அவர்கள் அணு ஆயுதங்களே இல்லைங்கிறது தான் இதுவரைக்கும் ப்ரூவ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது, ஆனால் அவர்கள் உருவாக்கி வைத்திருந்த இந்த மேற்கத்திய பிராந்தியத்துல மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்ல அவர்கள் உருவாக்கி வச்சிருந்த டர்க்கிக்கு அப்புறம் அவர்கள்ட்ட இருந்த ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், அவர்கள்ட்ட இருந்த மிலிட்ரியோட டிப்ளாய்மெண்ட், அங்க அதை எல்லாத்தையும் தாண்டி அந்த மக்கள் வந்து சுதந்திரத்தை தாண்டி அவர்களை எந்த விதத்திலையும் அடக்க ஒடுக்க முடியாதுங்கிறதான் ஈரானோட வரலாறை படித்தவர்களுக்கு தெரியும். பெர்ஷியாவினுடைய வரலாறுகளை படித்தவர்களுக்கு ஈரான் எக்காலத்தை கொண்டும் அவர்களை அடிமைப்படுத்த முடியாது, அவர்களை எந்த விதமான ஆயுதங்களை கொண்டும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாதுங்கிறதான் ஈரானோட வரலாறு, பெர்ஷியன்ஸோட வரலாறு. அப்போ நீங்க அவர்களை கொண்டு போய் நீங்க உங்களுடைய அடிமைவாதத்தையும் உங்களுடைய ஸ்லேவரியும் கொண்டு போய் அவங்க முன்னாடி திணிக்கணுங்கும் போது அங்க இருக்கிற ஒட்டுமொத்த மக்களுமே கிளர்த்து எழுதுறாங்க இல்லையா? அப்போ அது மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை அங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கும் மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸுக்கும் கொடுக்குது. சோ அவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல பொறுமை இழந்து இதற்கு மேலும் இஸ்ரேலை விட்டு வைத்தால் ஒட்டுமொத்த கிழக்கத்திய பிராந்தியத்துக்குமே மிகப்பெரிய ஒரு அமைதி சிதைவு. அவர்கள் காசாவை கொன்றொழித்து விட்டு யார் ஜெருசலேம் போன்ற பாலஸ்தீனத்துல வந்து உண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டின கதையா உள்ள வந்து தங்கணும்னு இடம் கொடுத்தவங்களையே அடித்து ஒடித்து இன்றைக்கு செட்டிலர்ஸாக மாத்தி கொண்டு உள்ளுக்கு உட்கார்ந்து இருக்கிற இந்த இஸ்ரேல் போன்றவர்களை இனிமேலும் விட்டு வைக்க கூடாதுன்னு ஈரான் ஒரு மிக முக்கியமான முடிவை இதையும் அறிவித்துக் கொண்டேதான். இஸ்ரேல் போன்று அறிவிக்காமல் போய் எங்கேயும் அவங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை தகர்த்ததாக நம்ம பார்க்கல. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய வீடியோ எவிடன்ஸ் அத்தனையுமே மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்டை இஸ்ரேலில் நடக்கக்கூடிய அயோக்கியத்தனமான இந்த மிலிட்ரி எஸ்டாப்ளிஷ்மெண்டை தகர்க்க வேண்டியது மட்டும்தான் ஈரானுடைய பொறுப்பாக நம்ம பார்க்கிறோம். சோ அவர்களுடைய மிலிட்ரியோடைய அந்த மூவ்மெண்ட்டுமே வந்து ரொம்ப கால்குலேட்டிவா இருக்குது. சிவிலியன்ஸோடைய என்ன சொல்றது, சிவிலியன்ஸோடைய டெத் கேஷுவாலிட்டிஸை ரொம்ப கம்மி பண்றதா இருக்குது. அதே தான் நம்ம திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இஸ்ரேல் வீசக்கூடிய அத்தனை அணுகுண்டுகளையும் குழந்தைகளை கிட்டத்தட்ட 50,000 குழந்தைகளை காசால கொன்று குவிச்சிருக்குது. ஆனால் இன்றைக்கு ஈரான் எடுத்த இந்த கடந்த ஒரு வாரமாக எடுத்த மிலிட்ரி ஆக்ஷன்ஸ்ல மொத்தமே 24 சிவிலியன்ஸ், அதாவது 24 இஸ்ரேலியர்கள் மட்டும்தான் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். சோ அவங்களுடைய டிஸ்ட்ரக்ஷன் வந்து சிவிலியன்ஸை கொல்றதாக இல்லை, ஒன்லி மிலிட்ரி டிப்ளாய்மெண்ட்ஸை அவர்களுக்கு எதிராக ஏவப்படுகிற அந்த மிலிட்ரி டிப்ளாய்மெண்ட்ஸை மட்டும்தான் கட்டுப்படுத்தணுங்கிறத அவர்களோட நோக்கமா இருக்குது. ஆனா என்றைக்குமே இஸ்ரேலுடைய நோக்கம் வந்து மிலிட்ரி மேனை போய் ஹார்ம் பண்ணணும், மிலிட்ரி மேன் கூட ஃபைட் பண்ணணுமோ அப்படிங்கிறது கிடையாது. அவர்கள் கொன்று குவித்தது யாரெல்லாம் பாருங்க. டென்ட்ல சேஃபான ஒரு இடத்துக்கு போய் மூவ் பண்ணி உட்காருங்கன்னு சொல்லி டென்ட்ல இருக்கக்கூடிய குழந்தைகளை மிசைல போட்டு கொண்டு சாவடிக்கிறது, கர்ப்பிணிகளை சாவடிக்கிறது, பெண்களை சாவடிக்கிறது, முதியோர்களை சாவடிக்கிறது. இது வந்து ஐநாவினுடைய ஜெனிவா கன்வென்ஷன்ஸ் படி இது வார் கிரிமினல் குற்றவாளி பெஞ்சமின் நேத்தன்யாகுவை புறந்தள்ள வேண்டிய சமயம். இந்த நேரத்துல வந்து அமெரிக்கா போன்ற நாடுகள் உள்ளுக்கு வர்றது ஒட்டுமொத்தமாக மிடில் ஈஸ்டினுடைய அரபு நாடுகளையே கொதிப்படைய செய்யறதா நம்ம பார்க்கிறோம். இது இன்னும் தொடரும். இந்த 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 யுத்தம் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்கிறத திருப்பி சைனா உள்ளுக்கு வரும்.
ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள் கண்டிக்கிறாங்க. இது வந்து அமெரிக்காவுடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்குதுன்னு சீனா சொல்லுது. ரஷ்யாவும் இந்த தாக்குதல் வந்து தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறாங்க. இது அடுத்த கட்டமாக மூன்றாம் உலக போராக உருவெடுக்க வாய்ப்பு இருக்குன்னுலாம் ஒரு தகவல் இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி பார்க்கறது?
கண்டிப்பா இது வந்து எந்த விதமான ஒரு ஜனநாயக பூர்வத்தை விரும்பக்கூடிய எந்த தேசமும் வாரை வந்து விரும்புறது கிடையாது. ஏன்னா அந்த வாருங்கிறது வந்து வெறும் வெறும் ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன் தான். ராக்கெட்டை லான்ச் பண்ண போய் நிலத்துல உழுது பூமியை சேதப்படுத்துறது கிடையாது. இது மனித உயிர்களை கொன்று குவிக்கும். அதைத்தான் நம்ம வரலாற்று பூர்வமா பார்த்திருக்கோம். ஈராக் வார்களை தொடங்கிய அன்றைய அமெரிக்க அதிபர் புஷ் சொல்லிட்டு போனது இதேதான், ஈராக்ல வந்து மிகப்பெரிய அணு ஆயுத செறிவூட்டல் நடக்கிறது அப்படின்னு. ஆனால் கடைசியாக அந்த வார்ல பல ஆயிரம் அமெரிக்க ட்ரூப்ஸ் வந்து கொன்று குவிச்சதுக்கு அப்புறம் கூட அந்த போரிலிருந்து அவர்கள் கற்றுக்கிட்ட பாடத்தை இன்றைய வரைக்கும் அமெரிக்காவினுடைய அதிபர் திருப்பி தேர்தலுக்கு நிற்கும் போது சொல்லிட்டே தான் வந்தாரு, புஷ் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணது மிகப்பெரிய தவறு, அவர்களால் ஒரு அணு ஆயுதத்தை கூட எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. அதே எந்த தவறை புஷ் பண்ணிட்டு போனாலும் குற்றம் சாட்டிட்டு ட்ரம்ப் வந்தாரோ அதே தவறைத்தான் அவர் இப்பவும் பண்ண போறாரு. சோ இதை எதிர்த்து நிக்க வேண்டியது ஜனநாயக பூர்வமான இருக்கக்கூடிய நாடுகளினுடைய கடமை. அதைத்தான் சைனாவோ இல்ல நார்த் கொரியாவோ இல்லைன்னா ரஷ்யாவோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த நாடுகளை சுத்தி அமெரிக்காவினுடைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட், அமெரிக்காவினுடைய போர் கப்பல்களை இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ்ல நிப்பாட்டி வச்சிருக்குது அமெரிக்கா. சைனாவை சுத்தி அத்தனை அமெரிக்க கப்பல்கள் நிக்கிறது, ரஷ்யாவை சுத்தி நிக்குது, வடகொரியா தென்கொரியாவை சுத்தி நிக்குது, மிடில் ஈஸ்ட சுத்தி நிக்குது. அப்போ இன்றைக்கு ஈரானுக்கு நடக்கிற அதே நிகழ்வு நாளைக்கு ரஷ்யாவுக்கோ சைனாவுக்கோ நார்த் கொரியாவுக்கோ நடக்குங்கிறது ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நடந்துட்டு போயிடும். சோ இன்றைக்கு உலக நாடுகள் இவர்களுக்கு பின்னாடி வந்து நிக்க வேண்டியது காலத்தினுடைய கடமை. அதைத்தான் இந்த நாடுகள் பண்ணுதுங்கிறத நான் பாக்குறேன்.
இப்போ அந்த ஹார்மூஸ் நீர்வழிப்பாதையை மூடுனா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் உலக நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியாவுக்கெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது மிக முக்கியமான நீர் பாதை. அந்த பாதை வந்து பனாமா கேனல், சூயஸ் கான்வாய் போன்று அந்த ஹார்மோஸோடைய நீர்வழி பாதை 20% விழுக்காடான ஆயில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மிக முக்கியமான ஒரு பாதை. ஆயில் டிரான்ஸ்போர்ட்டை தாண்டி லிக்விஃபைடு கேசஸ் இருக்கு இல்லையா, எல்பிஜியோட கேசஸ்னுடைய பாதையுமே அதுதான். அது எங்கெல்லாம் அதிகபட்சமா போகுதுன்னா இந்தியாவும் அப்புறம் UAE போன்ற நாடுகள், சைனா போன்ற நாடுகளுக்கு தான் அது வழியாக மிக முக்கியமான ஒரு வர்த்தக போக்குவரத்து ஒரு இது. இன்றைக்கு $200 to $300 வரைக்கும் பேரலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை இந்த மூடல் இப்போ அவங்களுடைய பார்லிமெண்ட் மூலியமாக அந்த இடத்தை மூடி வைக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கு $100 மிகாமல் இருக்கக்கூடிய ஒரு பேரலினுடைய கச்சா எண்ணெயினுடைய விலை $200 to $300 மிகாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் வித்தின் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ள ஆயிரும். அப்போ அது ஆகும்போது அடுத்த ரிசர்ஷனை நோக்கி எல்லா நாடுகளும் செல்லக்கூடும். இந்த அமெரிக்கா போன்ற எதேச்சி அதிகாரமான பெரியண்ணன் தோரணையில அவர்கள் பண்ற இந்த சிறுபிள்ளைத்தனமான ஒரு போரினுடைய முடிவுகள் ஒட்டுமொத்த உலக நாடுகளினுடைய ரெவென்யூவையும் எக்கானமியையும் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு $200 to $300 கச்சா எண்ணெய் உற்பத்தி ஆகும் போது இந்தியா போன்ற நாடுகள்ல ஆல்ரெடி நம்ம 100 ரூபாய்க்கு மேல பெட்ரோல் டீசல் வித்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இது இன்னும் 150 ரூபாய்க்கு போகிறதுக்குரிய வாய்ப்புகள் ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இதனுடைய ரெப்ளிகேஷன் எதுல ஆரம்பிக்கும்னா எல்லாத்தோடைய விலையும் ஏறதுக்கு ஆரம்பிக்கும். ஃபுட் இன்ஃபிளேஷன் ஆக ஆரம்பிக்கும், மணி இன்ஃபிளேஷன் ஒவ்வொரு நாடுகளில் கூட ஆரம்பிக்கும். இதற்கப்புறம் வரக்கூடிய டிசாஸ்டர் வந்து ரிசர்ஷனை ஃபார்மட்டாக மாத்தும். ரிசர்ஷன்னா பண பண விகிதத்தினுடைய வீக்கம் வந்து ஒவ்வொரு நாடுகளினுடைய கரன்சிக்கு நிகரான வீக்கங்கள் அதிகமாக ஆரம்பிக்கும் போது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை இந்த ஒட்டுமொத்தமான இதை நினைக்கிறது சிம்பிளா நினைப்போம், வெறும் 20% வர்த்தகம் தானே அங்க பாதிக்கப்படுது. இல்ல, டைரக்ட்லி இம்ப்ளைஸ் மெனி கண்ட்ரீஸோடைய நிறைய நாடுகளுடைய எக்கானமி ஒன்றன் பின் ஒன்றாக பாதிக்கிறதை தான் நம்ம பார்க்க போறோங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
நன்றி சார், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி பிரதர்.